ஆரம்பத்தில் பேசுவதற்காக கண்டறியப்பட்ட தொலைபேசி இன்று உலகம் பற்றிய அனைத்து தகவல்களையும் கொண்டுள்ள செல்போனாக மாறியுள்ளது. தொலைபேசி நம் பேச்சிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலகளவில் அதிகளவு மக்களால் அதிகம் பேசப்படும் வார்த்தை என்றால் அது ஹலோ தான். ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 3 முறை ஹலோ என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். உலகம் முழுக்க யார் போன் பேசினாலும் அவர்கள் முதலில் சொல்லும் வார்த்தை ஹலோ. இந்த வார்த்தை உபயோகத்திற்கு பின்னால் ஒரு வரலாற்று பல கட்டுக்கதைகளும் உண்டு. பலர் இந்த வார்த்தை தொலைபேசியை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் கிரஹம்பலின் மனைவியின் பெயர் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது முற்றிலும் பொய்யாகும். மேலும் ஹலோ வார்த்தைக்கு முன் மற்றும் ஒரு வார்த்தை பொதுவான தொலைபேசி சொல்லாக இருந்தது. ஆக்ஸ்போர்ட் ஆங்கில அகராதி 1827 வரை ஹலோ என்ற வார்த்தையை வெளியிடவில்லை. அந்த காலகட்டத்தில் அந்த வார்த்தை ஒரு வாழ்த்து சொற்றொடராக இல்லை, ஆனால் கவனத்தை ஈர்க்கும் ஒரு வார்த்தையாக இருந்தது. உதாரணமாக ஹலோ, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கவும் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டது. தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்ட போது நீங்கள் சரியாக பதிலளித்தீர்களா என்பதை தெளிவுபடுத்த ஒரு வார்த்தை தேவைப்பட்டது. தொலைபேசியின் தந்தையான கிரஹாம்பெல் தொலைபேசியில் பதிலளிக்கும் போது அஹோய் என்பது சரியான வாழ்த்துச் சொல்லாக இருக்கும் என்று நினைத்தார். அவர் தனது முடிவில் மிகவும் உறுதியாக இருந்தார். வாழ்நாள் முழுவதும் தொலைபேசியில் பேசும்போது அஹோய் என்று பதிலளித்தார். அஹோய் என்ற வார்த்தை சுமார் 100 ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருந்து வந்தது. ஆரம்பத்தில் அஹோய் என்பது கப்பலில் பயன்படுத்தப்படும் ஒரு வாழ்த்துச் சொல்லாக இருந்தது மற்றும் டச் மொழியின் ஹோய் என்பதிலிருந்து வந்தது. அதன் அர்த்தம் வணக்கம். தொலைபேசியை உருவாக்கிய கிரஹாம்பெல் தனது வாழ்நாள் முழுவதும் அஹோய் என்று கூறிக்கொண்டிருந்ததால் ஹலோ எப்படி வழக்கமாக மாறியது? எழுத்தாளர் அமோன்ஷியாவின் கூற்றுப்படி ஹலோ என்ற வார்த்தை முதல் தொலைபேசி புத்தகத்தின் காரணமாக வந்திருக்கலாம். தொலைபேசி புத்தகத்தின் முதல் பகுதிகளில் தொலைபேசியை எவ்வாறு பயன்படுத்துவது மற்றும் தொலைபேசி அழைப்புகளை எவ்வாறு செய்வது என்பதை விளக்கும் அதிகாரப்பூர்வமான பக்கங்கள் இருந்தன. அதில் ஒருவர் உறுதியாக மற்றும் மகிழ்ச்சியாக ஹலோ என்று பதிலளிப்பார் என்று எழுதப்பட்டிருந்தது. தாமஸ் அல்வா எடிசன் ஜூலை 18, 1877 அன்று பதிவு செய்யப்பட்ட ஒலியின் கொள்கையை கண்டுபிடித்தார். பரிசோதனையின் போது அவர் ஹாலு என்று கத்தினார். இது முதன்மையாக நாய்களை வேட்டையாட தூண்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல்லாகும். பொதுவாக இந்த சொல் ஒருவரின் கவனத்தை ஈர்ப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது. எடிசனின் சோதனைகளில் ஹாலோ தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டது என்றும் பின்னர் அது எழுத்துப்பிழை மற்றும் உச்சரிப்பில் சுருக்கப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. தொலைபேசியை கண்டுபிடித்தவர் கிரஹாம்பெல் என்றாலும் விளக்கை <clears throat> கண்டுபிடித்ததற்காக பெயர் பெற்ற தாமஸ் அல்வா எடிசன் ஹலோ என்ற வார்த்தையை ஒரு வாழ்த்துச் சொல்லாக உருவாக்கினார். 1996ஆம் ஆண்டு நியூயார்க் டைம்ஸ் கட்டுரை கூறுகிறது, ஒருவர் போன் அட்டன் செய்ததை எதிர்த்தரப்பில் இருப்பவர்களுக்கு உணர்த்த ஒரு வார்த்தை தேவைப்பட்டது. எடிசன் இதற்கு ஹலோ மற்றும் what it wanted என்று இரு சொற்களை பயன்படுத்தினாராம். இறுதியில் 1980இல் ஹலோவே வென்றது.